கோயில்ல பாட்டு ஓடுது.
அந்த பாட்டு இல்லை, இப்ப நான் பாடின பாட்டை சொல்லியிருப்பாங்க.
என்ன பாருங்க
அதான் எனக்கும் தெரியல, மறந்து போச்சு. ஏதோ பாட்டு பாடினேன் இப்ப.
தெரியலையே.
என்ன பாட்டு சூப்பர் சஜிதா?
ஏய் தலையில இருந்துரு சார்ஜ். நான் பேசுறது புரியுது புரியுது, நல்லா புரியுது. கேட்கலையா? சரி சரி. பக்கத்து கோயில் திருவிழா பாட்டு ஓடுது.
கேட்கல.
அப்பா
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நூற்றி. வாங்க வாங்க, வணக்கம் மாமா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அப்பா நான் டயர்ல உங்களை நான் சரியா கவனிக்கவே முடியல.
ஆமா,
இவன் வேற வாந்தி எடுத்துக்கிட்டு மடியை விட்டு இறங்க மாட்டேன்ட்டான். சாரி அப்பா.
அவர் பாவம் கடை சாப்பாடா சாப்பிட்டு வீட்டுக்கு வந்து கடை சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி ஆயிப்போச்சு.
ஆமா, இட்லி ஊத்துனேன், சட்னி அரைக்க முடியல. இந்த பையன் மடியிலேயே உட்காந்துக்கிட்டு வாந்தி கீந்தி.
ஹாய் சிஸ், குட் ஈவினிங் சொல்றாங்க நம்ம மோனி.
வாங்க வணக்கம். உங்களுக்கு தான் கால் பண்ண நினைச்சேன், எனக்கு உடம்பே நல்லா இல்லை. எப்படி இருக்கீங்க மோனிஸ்? என்ன எதுக்கு எதுக்கு சொல்ற? எதுக்கு பேனல் உள்ள பிரிக்க வச்சிருக்க? உனக்கு பிரிக்க சொன்னானா? வேஸ்ட் தானே சட்டையெல்லாம் எடுத்து வச்சிருக்கு. அம்மாவுக்கு அந்நியத்துல
வணக்கம் மகளே, வணக்கம் மாப்பிள்ளை.
அந்நியத்துல தமிழக வெற்றி கழகம். என்னடா சிரிக்கிற தம்பி?
பாட்டு நல்லாவே கேட்கலே, சத்தமா சவுண்டா கொடுங்க அக்கா.
சவுண்ட கூட்டுவா.
எனக்கு ஃபீவர் தான் சிஸ், டூ டேஸ் இப்போ ஓகே.
ஓகே ஓகே. டயர்டா நீங்களாம் லாங்கில் இருந்து வந்து குளிச்சு வேற தண்ணி மாத்தி நிறைய பேருக்கு செட் ஆயிருக்காது. நானுமே அப்படி போயிட்டு வந்திருந்தாலும் செட் ஆயிருக்காது, புரிஞ்சுக்கிறேன். மாட்டி விடுறேன்.
கடைசி வரைக்கும் எனர்ஜியோட வந்து நம்ம அப்பு பிரியா தான்.
ஆமா, தப்புல எதுக்கே வர மாட்டாரு.
அப்பு வேற லெவல்.
நான் மாட்டினது கரகம் இருக்கு, கரகம் மாட்டின மாதிரி இருக்கு.
ஆமா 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 மாதிரி ரொம்ப
திருச்சி ஆர் கோயம்புத்தூர்
போறீங்களா?
கேக்குறாரு நம்ம.
நாங்க வச்சா மன்னார்குடி தான், அதுல மாற்றமே கிடையாது.
இந்த மண்டபம் எல்லாம் நம்ம குறைச்சு பேசலாம். பாதி விலைக்கு கொண்டு வந்தோம் மண்டபத்தை. இந்த வெளியூர்ல எல்லாம் அப்படி பண்ண முடியாது. மண்டபம் வேற, இதே ஊர் அந்த மாதிரி பார்க்கலாம்.
இதே ஊர்ல வேற மண்டபம் பிடிப்போம், ஏசி பிடிப்போம். அதுவும் சரிதான், அதான் சரி.
ஆமா, இப்ப கொஞ்சம் அமௌண்ட் கொஞ்சம் பெண்டிங்கா இருக்கிற அமௌண்ட்லாம் இந்த இன்ன வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கலாம். வெளியூர்னா அந்த இடத்துல பண்றாடா பண்ணிட்டோம். கோயம்புத்தூர் அதிகம் ரேட்டு. ஆமா ஆமா, நிறைய மெசேஜ் வருது, நீங்க படிக்கல. ஐயோ என்ன கேக்குறான்? தூக்கம் வரல.
அல்ல. எனிவே உங்க ஃபங்க்ஷன் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் வேற லெவல் சிஸ், சூப்பர், வாழ்த்துக்கள் sis. Thank you thank you thank you.
நான் போடுவேன்.
காலைல வந்து யாருக்கு? ஆமா ஆமா.
குழந்தை அழுவக்கூடாதுடா.
Thank you thank you thank you.
என்ன அரை மணி நேரம்
உங்க அரேஞ்ச்மெண்ட்ஸ் வேற லெவல் சூப்பர்.
அது என்ன பண்ணுது?
மதுரையில இருந்து பஸ் கிடைக்கல இருக்கு. ஐயோ அப்படியா?
எத்தனை மணிக்கு போறீங்க மதுரைக்கு? ஏன் உனக்கு இப்பதான் தூக்கம் வருதா? பகல் நீ தூங்கியா இருக்கிறா? தூங்குவீங்க அப்புறம் என்ன?
தொடர்ந்து இது மாதிரி இன்னும் நிறைய நிகழ்ச்சி நீங்க நடத்தணும் sis. God bless you and your family. Thank you
நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, அது போதும். போ, நல்லா இருக்கும்.
thank you thank you தோழி. வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?